அபிக்கிட்டேருந்து ராகவை பிரிக்கிறதுக்கு லாவண்யாவும் ஆகாஷோட அம்மாவும் திட்டம் போடுறாங்க. நீ என்ன பண்ணு, பம்பாயில் போய் நீ வந்து மாடலிங் பண்ண போகிறேன்னு சொல்லிவிட்டு ராகவை அழைச்சிட்டு போய்டு. அழைச்சிட்டு போயிட்டு நீ என்ன பண்ணு, அவங்க கூடயே ஸ்டே பண்ணிவிடு. அதை நீ வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிடு. இங்கே இங்கே இந்த பாட்டிக்கிட்ட காமிச்சு நான் வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன ஆண்டி, நான் அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே என்ன பண்ணுறாரு முரளி, என்ன பண்ணுறாரு முரளி கிருஷ்ணாங்கிற வேஷம் போட்டுக்கிட்டு அலைகிறவர் அவங்க அத்தைகிட்ட வந்து கேட்குறாரு, ஏன் அத்தை இப்போ என்ன பண்ணுறது, என் என்ன பண்ணலாம் மேற்கொண்டு அப்படிங்கும்போது, நீ ஒரு நாள் பொறுடா, நாளைக்கு ராகவும் லாவண்யாவும் மும்பை போகிறாங்க, அங்கே போனவுடனே இவளுக்கு பெரிய கச்சேரியே இருக்குது இந்த அபிக்கு அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படியா சொல்கிறீங்க அத்தை அப்படிங்குமா. ஆமாம் ஆமாம் நீ பாரு அப்படிங்கிறாங்க. அதுக்கு இடையில இந்த லாவண்யா என்ன பண்ணுது, ஒரு திட்டம் போடுது. திட்டம் போட்டு என்ன பண்ணுது, ராகவை வந்து கூப்பிடுது, ஃபோன் பண்ணி கூப்பிடுது. ராகவ் இங்கே நான் வந்து தனியாக இருக்கிறேன், இங்கே வந்து நாலு ரவுடிங்க வந்து பிரச்சனை பண்ணுறாங்க, உடனே கிளம்பி வா ராகவ் அப்படிங்கும்போது, ஏன் இவர் செக்யூரிட்டி இல்லையா அப்படிங்கும்போது அவர் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லும்போது என்ன பண்ணுறாங்க, உடனே ராகவ் வந்து கிளம்புறாரு. ஏன் இந்த நேரத்தில் கிளம்புறீங்கன்னு அபி கேட்குறாங்க. ஏன் உனக்கு உங்ககிட்ட சொல்லிட்டு போகணுமா அப்படின்ட்டு ராகவ் கேட்குறாரு. என்கிட்ட சொல்லிட்டு போகணும், எங்கே போகிறீங்க? லாவண்யா வீட்டில் வந்து பிரச்சனையாக இருக்கா, நாலு பேர் வந்து பிரச்சனை பண்ணுறாங்களாம், இருங்க நானும் வரேன் அப்படின்னு. நீ வந்து என்ன பண்ண போகிற அப்படிங்கிறாரு. அதுக்கு உடனே வந்து அபி சொல்கிறாங்க, ஏன் நான் வந்து அவங்களுக்கு என்ன இடைஞ்சலாக இருக்கா அப்படிங்கும்போது, என்ன தெ தெரியாமல் பேசுகிற, நீ தப்பு தப்பாக பேசுகிற, போ, உனக்கெல்லாம் நான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாதுன்னு ராகவ் கிளம்பி போயிடுறாரு. உடனே அபி என்ன பண்ணுறாங்க, ஆகாஷ் கிட்ட போய் சொல்கிறாங்க. உடனே ஆகாஷ் என்ன பண்ணுறாரு, அபி அழைச்சிக்கிட்டு அங்கே போயிடுறாரு. இதுக்கு முன்னையே போலீஸுக்கும் கால் பண்ணி அந்த ரவுடிகளையும் பிடிச்சிடுறாரு ஆகாஷ். இங்கே போய் ராகவ் பார்க்கும்போது போலீஸ் பிடிச்சிட்டு போகுது. அம்மா நீ எப்போ வந்த ஆகாஷ் அப்படிங்கும்போது, அபி தான் சொன்னாங்க எனக்கு இந்த மாதிரி லாவண்யாவுக்கு ஆபத்துன்னு அப்படிங்கும்போது, லாவண்யா அபியை பார்த்து முறைக்கிறாங்க. அபி உடனே சொல்கிறாங்க, என்னை மீறி நீ என் வீட்டுக்காரரை நீ அழைச்சிட்டு போ அழைச்சிட்டு போக முடியுமா அப்படின்னு பார்வையாலேயே கேட்குறாங்க. அபி வந்து லாவண்யாவை பார்த்து லாவண்யா முறைக்கிது. உடனே என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு சொல்கிறாங்க, அபி சொல்கிறாங்க, மும்பைக்கு நீங்கள் அவள் லாவண்யா கூட போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. நான் போத்தா செய்வேன், உன்னால் என்ன பண்ண முடியும் பண்ணிக்க, என்னை நீ தடுக்கவே முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் போடுறாங்க இவங்க அபி. அதாவது போகாத மாதிரி இருக்கிறதுக்கு திட்டம் போடுறாங்க. இங்கே லாவண்யா திருப்பியும் வந்து அத்தையை பார்த்துட்டு, நான் ஒரு திட்டம் வச்சுருக்கேன் அத்தை, அது அதுபடி தான் நடக்க போகிறேன். என்ன அப்படிங்கும்போது, நீங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி வேறு மாதிரி நான் இது பண்ண போகிறேன். ரூமில் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரி நாங்கள் ஆக்ட் பண்ண போகிறது இல்லை, நிஜமாவே செஞ்சு காட்ட போகிறோம் அத்தை. இங்கே இதை கேட்டுட்டு அது அத்தை என்ன பண்ணுறாங்க, ஆகாஷோட அம்மா முரளிக்கிட்ட போய் சொல்கிறாங்க, ஏய் நம்ம லாவண்யாவை ஏதோ சின்ன பொண்ணுன்னு நினச்சோம், அவள் பெரிய ஆளுடா, அவள் பொல்லாதவடா, அவள் தான் சரியான ஆள் அபிக்கு. நீ போனவுடனே என்ன பண்ண, அவன் ராகவ் இங்கேருந்து கிளம்புனவுடனே இவளுக்கு வேட்டு வச்சிரு அப்படிங்கிறாங்க அத்தை சொல்கிறாங்க முரளிக்கிட்ட. உடனே முரளியும் சொல்கிறாரு, இருக்கா இவன் கிளம்பட்டும், மும்பை கிளம்பட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மும்பை கிளம்ப மாட்டார், அபி வந்து நிறுத்த போகிறாங்க. அவர் மும்பை போடாமல் தடுத்து நிறுத்த போகிறாங்க.